Hi, hello everyone. This is me, Aarthi. Welcome to the Magic Warehouse podcast. எனக்கு பிடிச்ச வார்த்தைகள். சில வார்த்தைகள் ஏதோ நம்ம மனசோட ஊறி போன மாதிரி கேட்டதும் ஒரு மகிழ்ச்சியாக அப்படியே அள்ளி கொடுக்கும். அதே மாதிரி எனக்கு பிடிச்ச ஒரு வார்த்தை தான் மௌனம். மௌனம் பிடிச்சனால சைலன்ஸ் அப்படிங்கிற வேர்ட் பிடிச்சதா, இல்லை சைலன்ஸ் பிடிச்சனால மௌனம் பிடிச்சதா தெரில. ஆனால் இந்த ரெண்டு வார்த்தையும் கேட்டதும் என்னை அறியாமல் ஒரு அமைதி என்னை தேடி வந்து என் கூட இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். மௌனம் ஒரு அழகியல் அப்படின்னு தோணும். எவ்வளோ பிஸியாக நாட்கள் இருந்தாலும், தொடர்ந்து செய்யும் பயணங்கள் இருந்தாலும், மகிழ்ச்சியான தருணங்கள் என்னை அள்ளி அணைச்சாலும், அபரிமிதமான சந்தோஷம் அள்ளி இருந்தாலும், அள்ளி தந்தாலும், நம்மளோட நாட்களுக்கு இடையே இருக்கிற அந்த மௌனம் ரொம்ப அழகானது. ஒரு சின்ன குழந்தை ரொம்ப சந்தோஷமாக நிறைய உற்சாகத்தோடு விளையாடி அதுக்கப்புறம் அசந்து தூங்கும்போது அதை பார்க்கவே அவ்வளவு அழகாக இருக்கும்ல. அதே மாதிரி தான் என்னோட என் கூட இருக்கிற அப்பப்பம் நான் ஃபீல் பண்ணுற அந்த மௌனங்களும். காலையில் லேட்டாக எழுந்திரிச்சு அவசர அவசரமாக கிளம்பி போகும்போது கரெக்டாக விழுகிற அந்த ரெட் சிக்னல், ஏதோ எனக்கு அது இந்த பிரபஞ்சமே உன்னையும் ரசிக்காமல் உன்னை சுற்றி இருக்கிற விஷயத்தையும் ரசிக்காமல் நீ ஓடிக்கிட்டே இருக்க, நில்லு ரசின்னு சொல்கிற மாதிரி அவ்வளோ ஒரு கம்ஃபர்டபுள் ஃபீலிங்கை தரும். சில நேரம் அது ஒரு ஹக் மாதிரி கூட ஃபீல் ஆகிட்டுருக்கு. ஓடாத, மெதுவாக போ அப்படின்னு யாரோ என்கிட்ட சொல்கிற மாதிரியும் ஃபீல் ஆகிருக்கு. அப்புறம் இந்த ரயில்வே ஸ்டேஷன் இல்லை பஸ் ஸ்டாண்டில் நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாரும் அவனோ அவங்கவுங்க பயணங்களை தேடி ஓடிட்டுருக்கும்போது நம்ம பஸ் மட்டும் வராமல் இருக்கும். அப்போ இருக்கிற அந்த ஒரு மௌனம், அதுவும் என்ன இந்த உலகத்தையே ஒரு மூவி மாதிரி எனக்கே போட்டு காமிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். லைக் நம்ம அந்த மூவியில் நம்மளும் ஒரு பாட்டாக இருக்கோம், ஆனாலும் அந்த மூவியை வந்து நம்ம வந்து ஒரு ஒரு வேறு ஒரு ஆங்கிள்லேருந்து பார்த்தா ஒரு மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும்ல, அதே மாதிரி எனக்கு அந்த மௌனங்கள் ஃபீல் ஆகிருக்கு. அப்புறம் எங்கேயாச்சும் போகும்போது, அது எக்ஸாமாக இருக்கலாம், இல்லை புதுசாக ஏதாச்சும் ஒரு விஷயம் செய்யும்போது நம்ம கூட ஒரு பதட்டம் இருக்கும். அப்போ கரெக்டாக அம்மா சாமி கும்பிட்டுட்டு போ அப்படின்னு சொல்லும்போது நம்மளை அறியாமலே ஒரு நிமிஷம் நம்ம கண்ணை மூடுவோம். அந்த நிமிடம் ஏதோ என்கிட்ட நீ ரிலாக்ஸாக ஃபீல் ஆகு, எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். ஏதாச்சும் ஆசையாக இல்லை அவசரமாக நெட்டில் சர்ச் பண்ணலாம் அப்படின்னு வரும்போது லோடிங்லேயே இருக்கிற அந்த நிமிடங்கள். அப்புறம் செம்ம பசியோட ஹோட்டலுக்கு போகும்போது கரெக்டாக நம்மளை தவிர எல்லாருக்கும் சாப்பாடு வரும்போது, நமக்கு பிடிச்ச உணவு சுட சுட இருக்கும்போது அது ஆறுறதுக்காண்டி வெயிட் பண்ணுவோம்ல, அதை ரசித்து சாப்பிட்ணும். ஆனாலும் அதை அந்த ஆறுறதுக்காண்டி வெயிட் பண்ணுற அந்த நிமிஷங்கள். அப்புறம் நம்ம எதிர்பார்க்காம பெய்யும்போது எதிர்பார்க்காம இருக்கும்போது பெய்கிற அந்த மழை, அந்த மழை மழை முடிகிறதுக்காண்டி வெயிட் பண்ணுற அந்த நிமிடங்கள். அதுக்கப்புறம் நம்ம யாருக்காச்சும் அவசரமாக கால் பண்ணும்போது, இல்லை நம்ம யார்கிட்டையாவது பேசணும் அப்படின்னு கால் பண்ணும்போது, the person you are trying to call is speaking to someone else அப்படின்னு கேட்கும்போது அந்த மௌனங்கள். அதுக்கப்புறம் நம்மளுக்கு பிடிச்ச ப்ளேலிஸ்ட்டை ரசித்து பாடி என்ஜாய் பண்ணி கேட்டுட்ருக்கும்போது இடையில வர அந்த அட்வர்டைஸ்மெண்ட்ஸ். இந்த மாதிரி நிறைய நிறைய சுச்சுவேஷன் நமக்கு அதெல்லாம் எரிச்சல் ஊட்டுற மாதிரி இருக்கலாம். சில டைம் என்னடா இது அப்படிங்கிற மாதிரி கூட தோணலாம். ஆனால் அதெல்லாம் உணரா மௌனங்கள் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த மௌனங்களை ரசிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டா இந்த பிரபஞ்சம் எப்படி நமக்காண்டி நமக்கு ஏற்ற மாதிரி இந்த மொத்த உலகத்தையும் மாற்றி அமைக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்குவோம்னு நினைக்கிறேன். உணரா மௌனங்கள் உணர்ந்து ரசித்திடுவோம். இப்போ இருக்கிற இந்த அமைதியோட மேஜிக் மாதிரி நீங்கள் இந்த மாதிரி உணர்ந்த அந்த மௌனங்களை என் கூட ஷேர் பண்ணால் அது எனக்கு பெரும் மகிழ்ச்சியாக அளித்தரும். ஸோ மறக்காமல் என்கிட்ட சொல்லுங்கள். இதோட நான் போயிட்டு வரேன். டடா, பை.